ஜோசியர்கிட்ட ஒரு 100 பொருத்தம் கொண்டு வந்து பார்க்குறீங்க. 100லேருந்து ஒரு 50 பொருத்தம் பார்க்குறீங்க. அந்த திருமணத்தின் போது அந்த ஜோசியருக்கு என்ன செய்கிறீங்க? பொருத்தம் கொடுத்துட்டாரு, மிஞ்சி போனால் 100 ரூபா 200 ரூபா ஃபீஸை போட்டு முடிச்சுக்கிறீங்க. உங்கள் சொந்த பந்தம், உற்றார் உறவினர்கள் எல்லாருக்கும் துணிமணி எடுப்பீங்க. ஆனால் இந்த ஜோடியை சேர்க்கிற ஜோசியருக்கு என்ன செய்கிறீங்க? எதுவுமே செய்யாதனால தான் நிறைய பேர் வாழாம வந்துடுறாங்க. குரு தோஷம் ஏற்படுகிறது. உங்க குழந்தைகள் பிரச்சனை ஆகிற காரணம் என்னன்னா குரு தோஷம். ஜோதிடர்களை மதிக்கணும். எப்படின்னா, ஒரு ஜோசி சார் இந்த ஜோசியர்கிட்ட தான் போய் பொருத்தம் பார்த்தோம், நீ எதுவுமே செய்ய மாட்டேன்னு தெரிஞ்சிடும் அவனுக்கு. அவன் என்ன பண்ணுவான், முடிச்சுங்க போங்க கல்யாணம் பண்ணுங்கன்றவான். சார் நல்ல ஜாதகமாக எடுத்து கொடுங்க. ஒன்றும் இல்லை, ஒரு பொண்ணு பார்த்து கொடுக்குற புரோக்கருக்கு காசு கொடுப்பான். எப்படிங்க பொண்ணு பார்த்து கொடுக்குற புரோக்கர் காசு கொடுப்பாங்க. ஜோசியர்கிட்ட மணிக்கு ஒரு சார் இந்த பொருத்தம் இருக்கான்னு பாருங்க சார், சார் இந்த பொருத்தம் இருக்கா பாருன்னு 100 தடவை பொருத்தம் கேட்டுருவாங்க. அவனும் பாவம் சலிக்காம சொல்லுவான். சொல்லிட்டு என்ன ஆகும், கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கூட வைக்க மாட்டீங்க. சார் டேட்டை குறித்து கொடுத்துட்டோம், குறிச்சு நம்ம டேட் மட்டும் குறித்து கொடுப்போம், நமக்கு பத்திரிக்கை வைக்கணும்னு கூட உங்களுக்கு தோணாது. புரியுதுங்களா? அப்போ பொருத்தம் பார்க்கறதுக்கு ஃபீஸ் அதிகமாக வாங்கிக்கங்கன்ற. ஒரு பொருத்தம் பார்த்தா 5000 ரூபா கேளுங்க, எவனுமே பொருத்தம் பார்க்க வரமாட்டான். அப்போ 10 பொருத்தம் பார்க்கும்போது என்ன ஆகும், 50,000 ரூபா வச்சா? புரியுதுங்களா? ஜோசியருக்கு வயிறு இருக்கு, ஜோசியருக்கு ஒய்ஃப் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, ஜோசியருக்கு அம்மா அப்பா இருப்பாங்க. ஜோசியர் எல்லாரும் வானத்துல இருந்தெல்லாம் குதிக்க மாட்டாங்க. ஒரு பொருத்தம் பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு உங்க தோஷம் வரக்கூடாதுன்றக்காக சொல்றேன். குரு சாபம் உங்களுக்கு வரக்கூடாதுன்றதுக்காக தான் இதை சொல்றேன். குரு தோஷம் ஏற்பட்டால் அந்த குழந்தைங்க எப்படி நல்லா இருப்பாங்க? கோயம்புத்தூர்ல என்னுடைய வாடிக்கையாளர் ஒருத்தர் கல்யாணம் பண்றாரு. என்னை கூப்பிட்டு எனக்கு அவ்வளோ மரியாதை பண்ணி ட்ரெஸ்லேருந்து எல்லாமே பண்ணார். இப்போ ட்வின்ஸு குழந்தை பிறந்து நல்லா இருக்காங்க. ஜோசியருடைய ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். எந்த திருமணமாக இருந்தாலும் சரி, ஒரு ஜோதிடனுடைய ஆசீர்வாதம், குருவனுடைய ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். கல்யாணம் பண்ணி கோயிலில் பிராமணர் கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு, அவர் காலில் அங்கே விழுக முடியாது. பொதுவாக கடவுள் காலில் விழுந்துட்டு வந்துடுவோம். ஆனால் மண்டபத்தில் கல்யாணம் பண்ணோடனே முதல்ல அந்த கல்யாணம் பண்ண ஐயர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், அச்சதையை கொடுத்து. அதுக்கப்புறமேலு நமக்கு கல்யாணத்துக்கு பொருத்தம் பார்த்து கொடுத்த ஜோசியர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். குரு உங்களை ஆசீர்வதித்தால் குழந்தை பாக்கியம் பிரச்சனை வராது, டைவர்ஸ் ஆகாது. முதல்ல ஜோதிடர்களுக்கு ஒரு மரியாதையை நல்லா செய்யுங்கன்னு சொல்கிறேன். மற்றவங்களாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே இப்போ ஒரு சில இடத்துல பயப்படுவாங்க, நம்மளாம் பயப்படலாம் மாட்டோம். என்னவோ உண்மையாக ஓப்பனாக சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். சரிங்களா?